Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். தேவனே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமாய் இருக்கிறது என்று தேவனான கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாயிருக்கும் காலத்து செய்தியையும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர். பாருங்க, ஒரு அழகான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்னது பக்தனாகிய தாவீது. தாவீதை குறித்து கர்த்தர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருந்தார். பாருங்க, தாவீதினுடைய எண்ணமெல்லாம் அவனுடைய ஏக்கமெல்லாம் ஆண்டவருக்காக ஒரு ஆலயத்தை கட்டணும், அந்த ஆலயம் மகிமையாக இருக்கணும்னு சொல்லி அவனுடைய உள்ளம் ஏங்கி இருந்தது. ஆனால் அவனுக்கு கிடைத்த வார்த்தை என்ன தெரியுமா? எப்பா, உனக்குள்ள அந்த ஏக்கம் இருக்கிறது நல்லதுதான், ஆனால் உன்னுடைய மகன் அந்த ஆலயத்தை கட்டும்படி கர்த்தர் உதவி செய்வார் என்று அவனுக்கு அந்த வாக்குத்தத்தம் கிடைத்த பொழுது தாவீது ஆண்டவரை நோக்கி சொல்றான், ஆண்டவரே, இதுவரைக்கும் நீங்க என்னை கொண்டு வந்ததற்கு நான் ஏமாத்திரம், என் வீடு ஏமாத்திரம், நாங்கள் ஏமாத்திரம் மட்டும் இல்லை அப்பா, நீங்க இன்னும் என்னை குறித்து ஒரு பெரிய வெகு வெகு தூரத்து காலத்து செய்தியை நீங்கள் வச்சிருக்கிறீங்க. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நான் ஒரு காரியத்தை சொல்லட்டுமா? கர்த்தருக்காக நீங்கள் நிற்கும் பொழுது, அவர் மேலே தாகம் வைக்கும் பொழுது, அவருக்காக எதையாகிலும் செய்யும் பொழுது, நிச்சயமாய் சொல்லுகிறேன், உங்களுடைய உள்ளமானது உங்களுடைய சந்ததியை குறித்ததான வெளிச்சத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். பாருங்க, அவனுடைய ஏக்கம், அவனுடைய உள்ளமெல்லாம் கர்த்தருக்கென்று ஆலயம் கட்டினான். ஆனால் அவன் வீட்டை கர்த்தர் கட்டினார், அவன் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதனாலதான் தாவீது சொல்றான், எனக்காக எங்க சந்ததிக்காக நீங்க கொஞ்ச கால செய்தி அல்ல, வெகு தூரத்து காலத்து செய்தியை வச்சிருக்கிறீங்க. என்னை மகா மேன்மையின் சந்ததியாக நீ பார்த்தீர். இன்னைக்கு உங்க குடும்பத்தை தேவன் அப்படி பார்க்கணும். இன்னைக்கு நிறைய பேர் குடும்பத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவ்வளவுதானா வாழ்க்கை, இவ்வளவுதான் நாங்கள் சம்பாதிக்கணும், அவ்வளோதான் வாழணும், அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் மறிச்சிடணும். அது கிடையாது. தேவன் உங்களுக்கென்று உங்கள் குடும்பத்திற்கென்று ஒரு வெகு தூரத்து காலத்து செய்தி வைத்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் உங்களை ரட்சித்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் உங்கள் மேலே அபிஷேகம் தந்திருக்கிறார். அதனால தான் யாருக்கும் கிடைத்திராத பாக்கியத்தை, கிருபையை ஆண்டவர் உங்க மேலே வச்சிருக்கிறார். அப்போனா நம்ம அடிக்கடி என்ன சொல்கிறோம், இவ்வளவுதான் இவ்வளவுதான் நம்ம சொல்கிறோம். இல்லை, அந்த கிருபையும் அந்த அபிஷேகம் உங்கள் மேலே இருக்குமே ஆனால் நான் நம்புகிறேன், உங்களுக்காக வெகு தூரத்து காலத்து செய்தியை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த சந்ததியிலே உங்களை மகா மேன்மையான சந்ததியாய் என் கர்த்தர் உங்களை பார்க்க விரும்புகிறார். தாவீதோடு கூட இருந்த கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பெரிய காரியங்களை மகா மேன்மையான சந்ததியாய் உங்களை நிறுத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நாட்களில் விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவரை முதன்மையாக வைங்க. அப்பொழுது உங்களுக்கென்று ஒரு வெகு காலத்து செய்தி இருக்கும்.
உங்களையும் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எந்த தடைகள் வந்தாலும் அதை மாற்றி நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் குடும்பமும் இந்த சந்ததியில் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.